ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணைக்கு இன்று ஒன்று நடந்து உள்ளது தங்கமே. அனைவரிடமும் உன்னை பற்றி உன்னுடைய துணை சொல்லி அழுது கொண்டே இருந்தார். அனைவருமே உன்னை மிகவும் பாராட்டி விட்டார்கள் தங்கமே. உன் துணை அனைவரிடமும் என் துணையைப் போல் யாரும் என்னை பார்த்து கொள்ள மாட்டார்கள். எனக்கு ஒரு வலி என்றால் அவளைப் போல தாங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நான் சந்தோஷப்பட்டால் என் கூட நிற்கும் பொழுது நான் மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பேன். ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்பொழுது அவள் எனக்கு மிகுந்த ஆறுதலாக எனக்கு தோள் கொடுத்து ஒரு நல்ல நண்பனாக இருப்பாள். இப்படியெல்லாம் உன்னுடைய துணை அனைவரிடமும் சொல்லி அழுது கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்மேல் இருக்கும் பாசத்தை வெளிக்காட்ட தெரியாமல் தான் அவர்கள் வீட்டில் உள்ள அனைவரிடமும் சொல்லி அழுது கொண்டு இருக்கின்றார். அனைவருமே இப்படி ஒரு துணையா என்று உன்னை பாராட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள் தங்கமே. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் உன்னுடைய துணை மட்டும்தான். அவருடைய மனதில் உள்ளதை அவர் எல்லோரிடமும் வெளிப்படையாக சொல்லி விட்டார் தங்கமே. உன்மேல் வைத்த அன்பையும் காதலையும் இப்பொழுது அனைவரிடமும் கொட்டி தீர்த்து விட்டார். என் பிள்ளை எப்பொழுதும் இப்படியே இருக்க வேண்டும். உன் கோபத்தை தாண்டி உன்னை பேச வைத்து உன்னையே குற்றவாளியாகும் இருக்கும் உறவுகளுக்கு இடையில் மௌனமாக விலகி செல்வதே உனக்கு சிறந்த வழி. உன்னுடைய மௌனமே இப்போது அவருக்கு மிகுந்த காதலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருந்தும் மீண்டும் உன்னால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டால் சோர்ந்து போகாதே தங்கமே. அனைவராலும் நிராகரிக்க முடியாத சக்தியாக நீ எழுந்து நில். உன்னை வீழ்த்த இங்கு யாரும் இல்லை. அனைவருமே உன்னை பாராட்டும் பொழுது எனக்கே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் நம்மால் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டாம். அதை அமைதியாக கடந்து விடு. நிச்சயம் அதற்கான காலம் உன்னை தேடி வரும். ஆண்களின் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். ஏனென்றால் அது அடிக்கடி கண்ணீர் வராது. பெண்களின் கண்ணீருக்கு வலி அதிகம். அது எல்லோருக்காகவும் வராது தங்கமே.
துணை இப்பொழுது உனக்காக அழுது கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. நீயும் உன்னுடைய துணையும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகின்றீர்கள். உறவுகள் பலர் உன்னை தேடி வருவார்கள். மனம் போல் வாழ்க்கை வாழப் போகின்றாய். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.